न्यूक्लियर ब्लैकमेल की आड़ में पनप रहे आतंकी ठिकानों पर भारत सटीक और निर्णायक प्रहार करेगा।
இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் ஏற்பட்டிருக்கிற மோதல் பதற்றமான சூழல்ன்றது இப்போ ஒரு மாதிரி முடிவுக்கு வந்திருக்கு. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இன்றைக்கு ஆற்றியிருக்கிற உரைன்றது இந்தியர்களினுடைய கவனத்தை மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த சர்வதேசத்தாலையும் உன்னிப்பாக பார்க்கப்பட்ட ஒரு உரையாக மாறியிருக்கு. இதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் பாகிஸ்தானுக்கு மறைமுகமான நேரடியான பல எச்சரிக்கைகளை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி விடுத்திருக்கிறார். கடும் தொனியில கடுமையான சில வார்த்தை பிரயோகங்களும் இந்த உரையில் அமைஞ்சிருந்ததும் மிக முக்கியமானது. என்று சொன்னால் பாகிஸ்தான் கெஞ்சினதுக்கு பிறகு, பிச்சை எடுத்ததுக்கு பிறகுதான் இந்தியா பாகிஸ்தானுக்கு போட்டிருக்கிற பிச்சை தான் இந்த போர் நிறுத்தம், இந்த சமாதான முயற்சி, அமைதி என்றது. இது தற்காலிகமானது மட்டும்தான். பாகிஸ்தான் ஒரு காலடியை முன்னுக்கு எடுத்து வச்சா கூட இந்தியா இதுக்கு மேலேயும் சும்மா பார்த்து கொண்டிருக்காது, எதிர்வினைகள் கடுமையா இருக்கும் என்ற மாதிரி கடுமையான ஒரு வார்த்தை பிரயோகத்தோட மோடியினுடைய உரை அமைஞ்சிருந்தது. இதுக்கு முதல்ல அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பும் இன்றைக்கு உரையாற்றியிருந்தார். இந்த ரெண்டு உரைகளையும் பார்க்கிற நேரத்தில் இந்த சமாதான முயற்சி போர் முடிவுக்கு வந்திருக்கிறதுக்கான காரணம் இந்திய பிரதமரா இல்லாட்டி அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பா என்ற மாதிரியான ஒரு சந்தேகத்தை தோற்றுவிக்குது. இது சோசியல் மீடியாவிலையும் மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இன்னைக்கு மோடி என்ன சொன்னார், டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொன்னார், இந்தியாவினுடைய முன்னாள் ராணுவ தளபதியாக இருந்த மனோஜ் சொல்லியிருக்கிற விஷயமும் கவனத்தை ஈர்த்து இருக்கு. இதெல்லாம் என்னன்றதை பற்றி இந்த காணொலியில விளக்கமா தெளிவாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜன். ஒரு போர் நடக்குதுன்னு சொன்னா அது வெறுமனே தேசப்பற்று, நாட்டுப்பற்று, இராணுவத்தை கொண்டாடுறது, ஒரு நாட்டினுடைய வெற்றி தோல்வி இது மட்டும் கிடையாது. அதுக்கு பின்னால மிகப்பெரிய ஒரு அரசியல் இருக்கும். ஒரு நாட்டினுடைய அரசியலும் அதுக்குள்ள இருக்கு, பாகிஸ்தான்லையும் இருக்கு, இந்தியாவிலையும் இருக்கு. இதையும் தாண்டி பூகோள அரசியலும் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. இன்னைக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எட்டு மணிக்கு உரையாற்றுறார். அதுக்கு முதல்லயே ஒரு சில மணித்தியாலங்களுக்கு முதல்ல அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய உரை நிகழ்த்தப்பட்டிருந்தது.
I said, come on, we're gonna do a lot of trade with you guys. Let's stop it. Let's stop it. If you stop it, we're doing trade. If you don't stop it, we're not gonna do any trade.
அதில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சொல்றார், இந்த சமாதான முயற்சி இப்போ நடந்திருக்குன்னு சொன்னால் அதுக்கு பிரதானமான காரணம் என்னுடைய நிர்வாகம் தான். என்னுடைய துணை ஜனாதிபதியாக இருக்கிற ஜேடி வென்ஸும் அமெரிக்காவினுடைய ராஜாங்க செயலாளரும் தலையிட்டதுக்கு பிறகுதான் ரெண்டு நாடுகளுக்கும் இடையில ஒரு சமாதான முயற்சி வந்து இப்போ கைகூடி இருக்கு. இதுக்கான முழு காரணமும் அமெரிக்கா தான், இதுக்கான கிரெடிட்டை வந்து நாங்கள் எடுத்துக்கொள்றோம் என்ற மாதிரி சொன்னது மட்டும் கிடையாது. ரெண்டு நாடுகளும் நான் சொல்றதை கேட்டு நீ அமைதியாருன்னு சொன்ன நான் சொன்னதும் சின்ன பிள்ளைகள் மாதிரி பாகிஸ்தானும் இந்தியாவும் கேட்டுக்கொண்டிருக்கு. ரெண்டு நாடுகளும் எங்களில் தங்கி இருக்கு. எங்களுடைய வர்த்தகம்ன்றது மிக முக்கியமானது இந்த ரெண்டு நாடுகளை பொறுத்த வரைக்கும். நாங்கள் சொல்றதை கேட்டு போற நிறுத்தாட்டி இதுக்கு பிறகு அமெரிக்கா பாகிஸ்தானோடையும் இந்தியாவோடையும் எந்த விதமான வர்த்தகத்திலையும் ஈடுபடாதுன்ற ஒரு எச்சரிக்கையை நான் ரெண்டு நாடுகளுக்கும் விடுத்திருந்தேன்னு சொல்லி நேரடியாக பகிரங்கமா இன்றைக்கு உரையாற்றும் போது டொனால்ட் ட்ரம்ப் சொல்றாரு. ரெண்டு நாடுகளோடையும் வர்த்தகம் நடக்காதுன்னு சொல்லி நான் அச்சுறுத்தனுக்கு பிறகுதான் ரெண்டு நாடுகளினுடைய தலைவர்களும் மண்டியிட்டு இருந்தாங்க. நான் சொன்னதை கேட்டு இந்த போரை வந்து முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த போர் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்குமா இருந்தா ஒரு அணுவாயுத போரா மாற்றம் பெறதுக்கான சூழல் கூட உருவாகி இருக்க முடியும். அணுவாயுத போரை முடிவுக்கு கொண்டு வந்த ஒரே ஒரு பெருமைக்குரிய தலைவர் நான் தான் என்று சொல்லி முழு கிரெடிட்டையும் தான் எடுத்துக்கொள்ற மாதிரி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இன்றைக்கு உரையாற்றி இருந்தார். இந்த மாதிரியான ஒரு அணுவாயுத போர் ஏற்பட்டிருக்கும் இருந்தால் பாரதூரமான விளைவுகள் ஏற்பட்டிருக்கும், மில்லியன் கணக்கான மக்களினுடைய உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கும், மில்லியன் கணக்கான மக்களினுடைய உயிரை பாதுகாத்த பெருமைக்குரிய நபர் நான் தான் என்று சொல்லி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இன்றைக்கு ஒட்டுமொத்த சர்வதேசத்துக்கும் உரையாற்றி இருந்தார். அதுக்கு பிறகு இந்திய பிரதமர் நரேந்திர மோடியினுடைய உரை இன்றைக்கு எட்டு மணிக்கு நிகழ்த்தப்பட்டிருந்தது. இதுல மூன்று முக்கியமான விஷயங்கள் பிரதானமாக அமைஞ்சிருந்தது. ஒன்று, பாகிஸ்தானுக்கும் தீவிரவாத அமைப்புகளுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையில இருக்கிற தொடர்பு. அதை பற்றி உரையாற்ற நேரத்தில் பயங்கரவாதம் சம்பந்தமாக சொல்லும்போது, பாகிஸ்தானோட இருக்கிற தொடர்புகள் சம்பந்தமாக சொல்லும்போது பிரதமர் மோடி சொல்றார், உலகம் பாகிஸ்தானுடைய மோசமான முகத்தை கண்டிருக்கு, அக்லி ஃபேஸ் என்ற வார்த்தையை வந்து அவர் டிரான்ஸ்லேஷன் படி பார்க்குற நேரத்தில் அந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார்னு சொல்லி இந்திய ஊடகங்கள்லையும் சர்வதேச ஊடகங்கள்லையும் பேசப்படுது. பாகிஸ்தான் வந்து இராணுவத்தை சேர்ந்த நபர்கள் பயங்கரவாதிகளினுடைய இறுதி மரண அஞ்சலியில ஊர்வலங்களில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து பாகிஸ்தான் எந்த அளவுக்கு தீவிரவாதத்தை ஊக்குவிக்குது என்றதினுடைய ஒரு வெளிப்பாடு என்ற மாதிரியும் மோடி தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. பயங்கரவாதிகளுக்கு வாழ்விடம் புகலிடம் கொடுக்கிற ஒரு நாடா வந்து பாகிஸ்தான் மாறியிருக்கு. ரெண்டு பல்கலைக்கழகங்கள் பயங்கரவாதிகளுக்கு கல்வி புகற்ற பயிற்சி அளிக்கக்கூடிய இடங்களா ரெண்டு பல்கலைக்கழகங்கள் இருந்தது. அந்த ரெண்டு இடங்களையும் நாங்கள் தகர்த்திருக்கிறோம். துல்லியமான ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. நூறுக்கும் அதிகமான பயங்கரவாதிகள் இந்த ஒரு சில நாட்கள்ல மட்டும் இந்திய பாதுகாப்பு தரப்பால பாகிஸ்தானுக்கு உள்ள வச்சு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். பாகிஸ்தான் இந்த பயங்கரவாதத்தை வளர்த்து கொண்டிருக்கு. இப்படி வளர்க்கப்பட்ட பயங்கரவாதம் என்றது ஒரு நாள் பாகிஸ்தானை வேட்டையாடும். அதை பாகிஸ்தான் தங்களுடைய நலனுக்காக என்றாலும் கூட பயங்கரவாதத்துக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறது இதுக்கு பிறகாவது நிறுத்தணும் என்ற மாதிரியான ஒரு கருத்தையும் மோடி இன்றைக்கு சொல்லியிருந்ததையும் பார்க்க வேண்டியிருந்தது, பார்க்க முடிஞ்சது. பாகிஸ்தானோட நாங்கள் இதுக்கு பிறகு பேசுறதா இருந்தா அது வேற எந்த விஷயமாவும் இருக்காது. ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிற காஷ்மீர் சம்பந்தமா இந்தியா பாகிஸ்தானோட பேசும், பயங்கரவாதத்தை முடிவுக்கு கொண்டு வர்றது சம்பந்தமா மட்டும்தான் பாகிஸ்தானுக்கும் எங்களுக்கும் இடையில பேச்சுவார்த்தையை தவிர வேற எந்த விஷயம் சம்பந்தமாகவும் பாகிஸ்தானோட கதைக்கிறதுக்கு நாங்கள் ஒரு காலமும் தயாரா இல்லை என்ற விஷயத்தையும் மோடி திரும்ப திரும்ப இந்த உரையாற்ற நேரத்தில் சொன்னதையும் பார்க்க முடிஞ்சுது. அவர் சொல்ற ரெண்டாவது விஷயம், இந்திய இராணுவத்தினுடைய வலிமை, அதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருந்தது என்றதை வந்து பாகிஸ்தான் நேரடியாக கண்டு கொண்டிருக்கு. பாகிஸ்தானுடைய ட்ரோன்களை வந்து இந்திய இராணுவம் குப்பையில போட்டிருக்கின்ற வார்த்தையை வந்து அவர் பயன்படுத்தி இருக்கிறார். இந்த இந்திய இராணுவம் வந்து எந்த அளவுக்கு வலிமையானதுன்றதை இன்றைக்கு ஒட்டுமொத்த உலகமும் நேரடியாக கண்டு கொண்டிருக்கு. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நடந்திருக்கிற மோதலை பொறுத்த வரைக்கும் எல்லை பிரதேசங்கள்ல மட்டும்தான் பாகிஸ்தானால ஒரு சில தாக்குதல்களை வந்து நடத்துறதுக்கான முயற்சி எடுக்க முடிஞ்சுது. ஆனால் நாங்கள் பாகிஸ்தானுடைய இதயத்தையே தொட்டிருக்கிறோம். மைய பகுதிக்குள்ள கூட சில இடங்கள்ல வந்து தாக்குதல் நடத்தி இருக்கிறோம். விமான தளங்களை வந்து சேதப்படுத்துற விதத்துல இந்தியாவினுடைய இராணுவம் துல்லியமான சில தாக்குதல்களை நடத்தியிருக்குன்னு சொல்லியும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய உரையில பதிவு செய்கிறார். இதெல்லாம் தாங்க முடியாம பாகிஸ்தான் போய் சர்வதேச நாடுகள்கிட்ட மண்டியிட்டு பிச்சை எடுத்து கெஞ்சி இருந்தது. பாகிஸ்தானுடைய கெஞ்சல், இந்த பிச்சை எடுக்கிற தன்மை காரணமாக தான் அவங்க நாங்கள் இதை நாங்கள் அமைதியாக இருப்போம், பொறுமையாக இருப்போம் சொல்லி சொன்னதுக்கு பிறகு அவங்களுடைய கோரிக்கையை நாங்கள் பரிசீலிச்சோம் சொல்லி மோடி சொல்றார். நாங்கள் சமாதான முயற்சிக்கு போறோம், போற முடிவுக்கு கொண்டு வருவோம்னு சொல்லி உடனடியாக இந்தியா சொல்லவும் இல்லை. நாங்கள் பொறுமையா இருப்போம், எதுவும் செய்ய மாட்டோம்னு சொல்லி பாகிஸ்தான் சொன்னதுக்கு பிறகுதான் நாங்கள் உங்களுடைய கோரிக்கையை பரிசீலிக்கிறோம் என்ற மாதிரி அதை பார்த்தோம் சொல்றதும் மோடியினுடைய உரையில முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கைகளை வந்து நாங்கள் நிறுத்தி இருக்கிறோம்னு சொன்னா இது தற்காலிகமான ஒரு நிறுத்தம். பாகிஸ்தானுடைய ஒவ்வொரு அடுத்த கட்ட செயற்பாட்டையும் இந்தியா உன்னிப்பு அவதானிச்சு கொண்டிருக்கும். அவங்களுடைய செயற்பாடுகளுக்கு அமையதான் அடுத்த கட்டம் என்ன நடக்கும் என்றதை இந்தியா தீர்மானிக்கும் சொல்லியும் மோடி சொல்றார். மூன்றாவது விஷயம் சமாதான முயற்சிகள் சம்பந்தமா அவர் சொல்ற வார்த்தைகள் வந்து வலிமையானது. பயங்கரவாதமும் பேச்சுவார்த்தையும் ஒரே சந்தர்ப்பத்தில் நிகழ முடியாதது. பயங்கரவாதமும் வர்த்தகமும் ஒரே சந்தர்ப்பத்தில் நிகழ முடியாதது. குடிநீரும் இரத்தமும் ஒரே சந்தர்ப்பத்தில் ஓட முடியாதது என்ற மாதிரியான ஒரு வார்த்தை பிரயோகத்தை அவர் பயன்படுத்துகிறார். இந்த மாதிரியான சொற்கள் அவர் பயன்படுத்துறதுக்கும் காரணம் இருக்கு. பாகிஸ்தானுக்கான நீர் விநியோகம் இந்தியாவால் துண்டிக்கப்பட்டது என்ற மாதிரியான செய்திகளும் கடந்த காலங்களில் வந்து இந்த போருக்கு பிறகு பரபரப்பாக பேசப்பட்டிருந்தது. அதை மையமாக வச்சு இந்த மாதிரியான ஒரு கருத்தை வந்து அவர் பதிவு செய்திருந்தார். அணுவாயுதம் சம்பந்தமாக சொல்லும் போது அணுவாயுதம் என்ற ஒரு வார்த்தையை இல்லாட்டி அந்த விஷயத்தை வச்சுக்கொண்டு இந்தியாவை யாராலையும் மிரட்ட முடியாது. அணுவாயுதத்தின் பேரால பயங்கரவாதம் ஊக்குவிக்கப்படும், பாதுகாக்கப்படுமா இருந்தா அதை எதிர்கொள்றதுக்கு இந்தியா கடைசி வரைக்கும் பின்வாங்காது என்ற விஷயத்தையும் மோடி தன்னுடைய உரையில வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். மதத்தினுடைய பேரால பொதுமக்கள் அப்பாவிகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. நீ எந்த மதத்தை சேர்ந்தவன் சொல்லி கூப்பிட்டு கூப்பிட்டு விசாரிச்சதுக்கு பிறகு இந்த மாதிரியான படுகொலை செய்யப்பட்டது. இது என்ன வந்து தனிப்பட்ட ரீதியில பாதிச்சிருக்குன்னு சொல்லியும் மோடி சொல்றார். ஆபரேஷன் சிந்தூர்ன்றது தற்காலிகமான ஒரு நிறுத்தம். ஆபரேஷன் சிந்தூர் வந்து திரும்பவும் ஆரம்பிக்கப்படலாம். இது வெறுமனே ஒரு இராணுவ நடவடிக்கை மட்டும் கிடையாது, எங்களுடைய இந்தியர்களினுடைய உணர்வோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்தான் ஆபரேஷன் சிந்தூர் என்ற சொ என்ற கருத்தையும் வந்து மோடி இன்றைக்கு சொல்லியிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. இந்த மாதிரி ஒரு கடுமையான தொனியில காரசாரமான உரையா மோடியினுடைய உரையை பார்க்க முடிஞ்சது. இதுக்கான எதிர்வினைகள் வந்து பல விதங்களையும் சொல்லப்பட்டு வருது. எதிர்கட்சிகள் சில விமர்சனங்களை இப்பவே முன் வச்சிருக்கிறதையும் பார்க்க முடியுது. ட்விட்டர் இல்லாட்டி எக்ஸ் தளத்துல வந்து அந்த மாதிரியான விமர்சனமான ஏராளமான கருத்துக்கள் வந்து இப்பவே பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் கொண்டாட்டம், மோடியினுடைய முயற்சிகள் வந்து நாட்டை நேசிக்கிற ஒரு தலைவரால் எடுக்கப்பட்ட முயற்சி என்ற மாதிரி கொண்டாடப்பட்டு வருது. இன்னும் ஒரு பக்கம் வழக்கம் போல கடுமையான விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டு வருது.
இந்தியாவினுடைய முன்னாள் ராணுவ தளபதி மனோஜ் ஒரு நிகழ்வுல கலந்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் ஒரு கருத்தை பதிவு செய்கிறார். இந்த கருத்து மிக முக்கியமானது. இந்தியாவுக்குள்ள இருக்கிற நபர், அதுவும் இந்திய இராணுவத்தோட ஏதோ ஒரு விதத்துல சம்பந்தப்பட்டு நாட்டுக்காக தன்னுடைய உயிரை கூட தியாகம் செய்ய முடியும் என்ற பதவி நிலையில இராணுவத்தோட இருந்தவர், இராணுவத்தினுடைய முன்னாள் தளபதியா இருக்கிற மனோஜ் வந்து உரையாற்றும் போது சொல்றார், போர்ன்றது கொண்டாடப்பட வேண்டிய ஒரு விஷயம் கிடையாது. இது நீங்க சினிமாவில் பார்க்குற பாலிவுட் சினிமாவோ இல்லாட்டி ரொமான்டிக்கான ஒரு விஷயமோ கிடையாதுன்றதை பலர் புரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்கு. ஒரு ஆயுத போராட்டம் என்றது கடைசி தீர்மானமாக தான் இருக்கணுமே தவிர அதுக்கு முதல்ல ராஜதந்திர முயற்சிகள், பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் நடத்தப்பட வேண்டியது கட்டாயமானது. போரால பாதிக்கப்பட்ட ஒரு நபர் வந்து ஷெல் தாக்குதலை எதிர்கொள்கிற நபர்கள் வந்து பாதுகாப்பான இடங்களை நோக்கி நகர வேண்டியிருக்கும். இது தலைமுறை தாண்டியும் இந்த குடும்பம், அதுக்கு பிறகு மகன், பேரன் என்று சொல்லியும் இதனுடைய தாக்கம் பல தசாப்தங்களுக்கு இருக்கும். சில தலைமுறைகள் கூட இதனுடைய தாக்கத்திலிருந்து விடுபட முடியாதுன்னு சொல்லி அவர் ஒரு கருத்தை வந்து பதிவு செய்திருந்தார். இந்த போரினுடைய தாக்கம் சம்பந்தமா கருத்தை பதிவு செய்யும் போது அவர் சொல்ற இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் இருக்கு. ஒரு போரினுடைய தாக்கத்துல கொடூரமான சம்பவங்களை நேரால கண்ட நபர்கள் இருபது வருஷங்கள் கழிச்சதுக்கு பிறகும் கூட நித்திரையிலிருந்து திடீர்னு சொல்லி வேர்த்து விறுவிறுத்து எழும்பி தங்களுடைய மனநலத்துக்காக சிகிச்சை பெற வேண்டிய நிலைமை இருக்கும். அந்த மாதிரியான கொடூரமான சம்பவங்கள் இதுக்கு பிறகு நடக்கக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு கருத்தை அவர் சொல்லியிருக்கிறார். இந்தியாவுக்குள்ளே இருக்கிற நபர், அதுவும் இராணுவத்தோட சம்பந்தப்பட்டு இராணுவத்தினுடைய முன்னாள் தளபதியாக இருந்தவர் இந்த மாதிரியான ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார்ன்றது முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. என்ன சொன்னால், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு போர்ன்றது பெருமளவில் கொண்டாடப்படுது. விமர்சன ரீதியான கருத்துக்கள், சமாதானம் சம்பந்தமான கருத்துக்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்தியா என்று சொல்லி வரும்போது அந்த போர் கொண்டாடப்படுறதையும் இராணுவம் கொண்டாடப்படுறதையும் பார்க்க முடியுது. அதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஒரு நாடு என்று வரும்போது நாட்டுப்பற்று, தேசப்பற்று எல்லாருக்குமே இருக்கும். ஆனா போர் சம்பந்தமா பார்க்கிற நேரத்தில் இவருடைய கருத்து வந்து மிக முக்கியமா கவனிக்கப்பட வேண்டியது. போர் தின்ற தேசத்தினுடைய ஒரு பிரதிநிதி என்ற வகையில வந்து போர் எங்க நடக்குமா இருந்தாலும் அந்த போரை வந்து நாங்க இலங்கையில் இருக்கிற தமிழர்கள் அதை கடைசி வரைக்கும் ஆதரிக்க போறது கிடையாது. என்று சொன்னால் அதனுடைய தாக்கத்திலிருந்து மீளாத பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சோசியல் மீடியாவில் குறிப்பாக கருத்துக்களை எழுதுறவர்கள், ஃபேஸ்புக்கில் மீம்ஸாக போடுறவர்கள், யூடியூபர்ஸை பொறுத்த வரைக்கும் போர்ன்றது கொண்டாட்டமான திருவிழா மாதிரியான ஒரு விஷயம். ஆனால் முன்னாள் இராணுவ தளபதி மனோஜ் சொல்ற மாதிரி போர்ன்றது கடைசி வரைக்கும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு விஷயம் கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.